ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, அட்சய திருதி அன்று என்னென்ன பொருட்கள் வாங்கினால் நமக்கு அதிர்ஷ்டம் பெருகும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அட்சய திருதியை இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமான நாள். அன்று விஷ்ணுவையும் லக்ஷ்மி தேவியும் வழிபட்டு தானம் செய்தால் நன்மை உண்டாகும். அட்சய திருதி அன்று தங்கம் வாங்குவது பலரது வழக்கம். ஆனால் தங்கம் தவிர வேறு என்னென்ன பொருட்கள் வாங்கினால் அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும்? அட்சய திருதியை இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமான மற்றும் புனிதமான நாள். இந்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுகிறது. அட்சய என்றால் முடிவில்லாத பெருக்கம் என்று பொருள். அப்படி முடிவு இல்லாமல் பெருகிக் கொண்டே இருக்க அட்சய திருதியை நாளில் தங்கம் தவிர வேறு என்ன பொருட்கள் நாம் வாங்கினால் நமக்கு நல்லது? இது வைகாசி மாதத்தில் சுக்லபக்ஷ திருதியை அன்று வருகிறது. ரோகிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமையுடன் கூடிய அட்சய திருதியை மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. அன்று விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியை வழிபட்டு தானம் செய்தால் நன்மை கிடைக்கும். அட்சய திருதியை பூஜைக்கான நேரம் காலை 5:41 மணி முதல் மதியம் 12:18 மணி வரை. திருதியை திதி ஏப்ரல் 29, 2025 அன்று மாலை 5:31 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் 2:12 வரை முடிவடைகிறது. அதிர்ஷ்டத்தை ஈர்க்க இந்த நாள்ல சில பொருட்களை வாங்கலாம். தங்கம். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவது மிகவும் சிறந்தது. அன்று நிறைய பேர் நகைக்கடைகளுக்கும் ஆன்லைன் கடைகளுக்கும் சென்று தங்கம் வாங்குகிறார்கள். தங்க நாணயம் அல்லது செயின் என எதுவாக இருந்தாலும் தங்கம் வீட்டிற்கு கொண்டு வந்தால் அதிர்ஷ்டம் பெருகும் என்பது நம்பிக்கை. இரண்டாவது மண் பானை. தங்கம் வாங்க முடியாதவர்கள் மண் பானை வாங்கலாம். மண் பானையை பயன்படுத்துவதால் அது ஒரு நல்ல முதலீடு. மண் பானை பூமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. மூன்றாவது ரொம்ப முக்கியமானது மகாலட்சுமியின் அம்சமான துளசி செடி வாங்கலாம். துளசி செடி லக்ஷ்மி தேவியின் வடிவமாக கருதப்படுகிறது. வீட்டில் ஆரோக்கியமான துளசி செடி இருந்தால் வீட்டில் உள்ள அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். மேலும் இது வெற்றி மற்றும் செழிப்பை தரும். நான்காவது கல்வுப்பு. கல்வுப்பு ஒரு சுத்திகரிப்பு பொருள். இது எதிர்மறை ஆற்றலை நீக்கும். எதிர்மறை எண்ணங்களை விரட்ட மக்கள் இந்த நாள்ல கல்வுப்பு வாங்குவாங்க. இது மட்டுமல்ல, பக்தர்கள் விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியை பழங்கள், பூக்கள், இனிப்புகள் மற்றும் துளசி இலைகளை கொண்டு வழிபடுகிறார்கள். பல வீடுகளில் சிறப்பு ஹோமங்கள் செய்து தானம் செய்கிறார்கள். இது சுக்கிரனுக்குரிய தினம் என்பதால் சுக்கிர பகவானுக்குரிய மல்லிகை பூ, வெள்ளை சர்க்கரை, வெள்ளை தாமரை போன்ற வெள்ளை நிற பொருட்களை வாங்குவதும் சுக்கிர பகவானின் அருளை பெறுவதற்கு ஏற்றதாகும். அட்சய திருதி அன்று நம்ம என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், தங்கம் வெள்ளியை தவிர்த்து நம்ம வீட்டில் என்ன பொருட்கள் வாங்கினால் என்ன நன்மைகள் என்பதை நம்ம இந்த பதிவில் பார்த்தாச்சு.
அட்சய திருதி அன்று தானம் செய்தால் ரொம்ப நல்லது. ஆனால் முக்கியமான இந்த 4 பொருட்களை மட்டும் தானம் கொடுத்துடாதீங்க. அட்சய திருதி அன்று தானம் செய்தால் அது நமக்கு நல்லது என்று சொல்வாங்க. அதே சமயம் எதை தானம் செய்யக்கூடாதோ அதை நாம் தானம் செய்தால் நமக்கு துரதிருஷ்டம் வரும். அந்த பொருட்களை தானம் செய்யக்கூடாது. அட்சய திருதி அன்று தானம் செய்யக்கூடாத முதல் பொருள் உடைந்த பொருள். உடைந்த பொருட்களை நாம் யாருக்கும் தானம் செய்வது நல்லதல்ல. குறிப்பாக அட்சய திருதியை அன்று அப்படி தானம் செய்தால் நம்முடைய வீட்டில் கெட்ட சக்தி வரும், நமக்கு நஷ்டம் ஏற்படும், வளர்ச்சி என்பது இருக்காது. இரண்டாவது, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால். வாஸ்துப்படி அட்சய திருதியை அன்று பால் தானம் செய்தால் லக்ஷ்மி தேவி வீட்டில் இருந்து போய்விடுவார், வீட்டில் செல்வம் குறைந்துவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது, பணம். மாலைக்கு பிறகு பணம் யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. அட்சய திருதி அன்று மாலைக்கு பிறகு பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் பண நஷ்டம் ஏற்படும், வாழ்க்கையின் நிலையான வருமானமும் இருக்காது. நான்காவது, கூர்மையான பொருள். அட்சய திருதி அன்று கூர்மையான பொருட்களை தானம் செய்தால் குடும்பத்தில் சண்டை வரும், அன்புக்குரியவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும், ஒற்றுமை என்பது இருக்காது. அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும். ஆனால் தங்கம் வாங்க முடியாதவர்கள் வேறு ஏதாவது ஏழைகளுக்கு தானம் செய்யலாம், உணவு கொடுக்கலாம், துணிமணிகள் தானம் செய்யலாம், புத்தகம் கொடுக்கலாம். எது கொடுத்தாலும் மனதார கொடுக்க வேண்டும். அட்சய திருதி அன்று நாம் செய்யும் தானம் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொடுக்கும். அட்சய திருதி அன்று நாம் என்னென்ன செய்யலாம்? கடவுளை வணங்கலாம், ஏழைகளுக்கு தானம் செய்யலாம், புதிய விஷயங்கள் தொடங்கலாம், தங்கம் அல்லது சொத்து வாங்கலாம், வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அட்சய திருதி அன்று செய்யக்கூடாதவை: யாரையும் நம்ம திட்டக்கூடாது, கெட்ட வார்த்தையால் பேசக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கெட்ட எண்ணங்களுடன் இருக்கக்கூடாது, உடைந்த பொருட்களை நாம் தானம் செய்யக்கூடாது. அட்சய திருதி அன்று நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அட்சய திருதி அன்று பணப்பிரச்சனைகள் நீங்குவதற்கான 5 வாஸ்து குறிப்புகள் இருக்கும். அது என்ன குறிப்பு என்பதை நம்ம பார்த்துடலாம். முதலாவது, அட்சய திருதி அன்று உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை சிலந்தி வலை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நம் வீட்டில் சிலந்தி வலைகள் இருந்தால் பணத்தின் ஓட்டத்தை தடுக்கும். எனவே வீட்டை நாம் சுத்தம் செய்வது மிகவும் அவசியம். இரண்டாவது, அட்சய திருதி அன்று வீட்டில் சில மாற்றங்களை செய்யுங்கள். வடக்கு திசையில் ஒரு கண்ணாடியை வையுங்கள். இது நல்ல சக்தியை அதிகரிக்கும். இதன் மூலம் நமக்கு வருமானம் பெருகும். இந்த வாஸ்து குறிப்பு உங்கள் நிதி ஆரோக்கியத்தையும் ஒட்டுமொத்த செழிப்பையும் மேம்படுத்தும்.
மூன்றாவது, அட்சய திருதியை அன்று வீட்டில் தண்ணீர் கசியும் குழாய்களை சரி செய்யுங்கள். வாஸ்துவின்படி தண்ணீர் கசிவு என்பது பண இழப்பை குறிக்கும். குழாய்களை சரியாக மூடினால் வீண் செலவுகள் குறையும். நான்காவது, உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட படங்களை வீட்டில் வையுங்கள். இது தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு மற்றும் வியாபாரத்தில் வெற்றியை கொடுக்கும். பிரபலமானவர்களின் படங்களை வைப்பதன் மூலம் நல்ல அதிர்வுகள் உண்டாகும். ஐந்தாவது, அட்சய திருதியை அன்று வீட்டில் மீன் தொட்டி வாங்கலாம். அதில் 8 தங்க மீன்களும் ஒரு கருப்பு மீனும் இருக்க வேண்டும். இது நமக்கு அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும். இந்த வாஸ்து குறிப்பு நல்ல சக்தியை உண்டாக்கும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அட்சய திருதியை என்று நாம் வாங்கக்கூடிய பொருட்கள், தானம் செய்யக்கூடாத பொருட்கள், அட்சய திருதி அன்று பண பிரச்சனைகள் நீங்குவதற்கான 5 வாஸ்து குறிப்புகளை பற்றி இந்த பதிவுல பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.